ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த அருமையான நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையாக உபாகமம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வார்த்தைகளை நான் பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான நாளிலே கூட இந்த உபாகமம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு தலைப்பை வைத்து நான் பேச விரும்புகிறேன். முதலாவதாக இந்த உபாகமம் 6ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் தேவனாய் கர்த்தருக்கு பயந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நீயும் உன் குமாரனும் உன் குமாரத்தியும் நான் உனக்கு விதிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்கிறதினால் உன் வாழ்நாள் நீடித்திருக்கும்படி. இந்த அருமையான முதல் வசனத்திலே ஒரு தலைப்பை நான் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். நீ உன் தேவனாய் கர்த்தருக்கு பயந்து, கர்த்தருக்கு பயந்து நட என்கிற ஒரு நல்ல தலைப்பை இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே வைக்க விரும்புகிறேன். கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்கும்? இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து நடந்ததினாலே என்னையெல்லாம் பெற்றுக்கொண்டார்கள் என்பதை இந்த சத்தியத்தின் மூலமாய் நான் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த அருமையான வார்த்தையின் மூலமாய் கர்த்தருக்கு பயந்து நடப்பதன் மூலமாய் என்ன நன்மை கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளுக்கு உண்டாகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இந்த உபாகமம் 6ஆம் அதிகாரத்தை தியானிக்கும் போது நல்ல அருமையான வார்த்தைகளை மோசேயின் மூலமாய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்படுகிறதை பார்க்க முடிகிறது. நீங்கள் அதுக்கு அடுத்த வசனங்களை வாசிப்பீர்களானால் இரண்டாம் வசனத்திலே பார்க்கும்போது, நீங்கள் சுதந்திரிக்க போகிற தேசத்திலே கைக்கொள்வதற்காக உங்களுக்கு போதிக்க வேண்டும் என்று உங்கள் தேவனாய் கர்த்தர் கற்பித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களும் இவைகளே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் பிதாவாகிய தெய்வம் இந்த உலகத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து கொண்டு வரும் பொழுது, எகிப்திலிருந்து கூப்பிட்டு வரும் பொழுது ஏதோ பொன்னையும் பொருளையும் கொடுக்கும்படி அவர் அழைத்து வரவில்லை. மாறாக தேவனுடைய வார்த்தையை கொடுத்தார். தேவன் எப்படிப்பட்டவர், நம் தேவனாய் கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை கற்றுக் கொடுத்தார். அவருடைய வல்லமைகளையும் வரங்களையும் அங்கே செயல்படுத்தினார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வரும்போது அவருடைய அற்புத அடையாளங்களை கண்டு கொண்டார்கள். அதை தான் ஆண்டவர் இந்த மோசேயின் மூலமாய் கானான் தேசத்துக்குள் இஸ்ரவேல் ஜனங்கள் பிரவேசிக்க நேரத்திலே மோசேயின் மூலமாய் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும், அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும், அவருடைய வார்த்தைகளை கைக்கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் வாழ்கிற அந்த காலத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் ஊழியம் செய்த நாட்களிலும் அநேக காரியங்களை நம்ம கற்றுக் கொடுத்தார். நீங்கள் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்துக்கு நேராக வருவீர்கள் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஊழியம் செய்யும் போது மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். பிதாவாகிய தேவனும் அதை தான் சொல்லுகிறார், என் கற்பனைகளின்படி நடக்க வேண்டும், கட்டளைகளின் நடக்கணும், அது எனக்கு பயந்து நடக்க வேண்டும். அங்கே இயேசுவானவர் சொல்லுகிறார், முதலாவது ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள்லாம் கூட கிடக்கும். பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவனுக்கு பயந்து நடக்கிறோமா? அவருடைய நீதியை தேடுகிறோமா? அவருடைய நியாயங்களை தேடுகிறோமா? அதன்படி நாம் நடக்கிறோமா? அதனால் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோமா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இன்னைக்கு அநேகர் உலக காரியத்தினாலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் இந்த உலகத்துக்கு ஒருவேளை ஓகே, இந்த உலகத்துக்கு ஆக நீங்கள் இருக்கலாம். ஆனால் உலக வாழ்க்கையை முடிக்கும் பொழுது, இந்த உலக ஓட்டத்தை முடிக்கும் போது இந்த ஆசீர்வாதங்கள், கர்த்தருக்கு பயப்படாத கீழ்ப்படியாத ஆசீர்வாதங்கள் உங்களை பரலோகத்துக்கு கொண்டு செல்லாது. பரலோக ராஜ்யத்திலே போக முடியாது. நித்தியமான எரிகிற நரகக்கினைக்குள்ளே தான் கொண்டு சேர்க்கும் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. அப்படியானால் இன்றைக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகள் தான் இந்த பூமியிலே சந்தோஷமா இருப்பார்கள். இந்த பூமியின் ஓட்டத்தை முடிக்கும் போது பரலோகத்திலே சந்தோஷமா இருப்பார்கள். உபாகமம் அதை 6ஆம் அதிகாரத்துல ஒரு முக்கியமான வசனத்தை நீங்க பார்க்கணும்னா 10ஆம் வசனத்துல பிறந்து பாருங்கள். உன் தேவனாய் கர்த்தர் உனக்கு கொடுப்பேன் என்றும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களாகிய உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே உன்னை பிரவேசிக்க பண்ணும்போது நீ கட்டாத வசதியான பெரிய பட்டணங்களை. பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லுகிற, ஆபிரகாமுக்கு நான் சொன்னேன், உன் ஜனங்களை ஆசீர்வதித்து நான் இப்படி கொடுப்பேன், யாக்கோபுக்கு சொன்னேன், ஈசாக்குக்கு நான் சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். அது எப்படி என்ன அழகாய் சொல்லுகிறார், நீ கட்டாத வசதியான பெரிய பட்டணங்களை. 11 வசனத்திலே பார்க்கும்போது, நீ நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களாலும் நிரம்பிய வீடுகளையும் வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும் நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தியாகும் போது நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இவைகளெல்லாம் கொடுத்தாலும் நீ எதையும் மறக்கக்கூடாது, ஆண்டவரை மறக்கக்கூடாது, தேவனை கர்த்தரை மறக்கக்கூடாது. அவருக்கு பயந்து நம் நடக்கும் பொழுது ஆண்டவர் கொடுக்கிற கட்டாத நட்டாத பெரிய இடங்களை கொடுக்கிறார். அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! நம்ம ஒண்ணுமே செய்யல, கர்த்தர் கொடுக்கிறார். அப்படிதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் அந்த கானான் தேசத்தை கொடுத்தார். பிரியமானவர்களே, அப்படிதான் நம்மளையும் நம்முடைய வாழ்க்கையிலையும் அவருக்கு பயந்து நடக்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33 முதலாவது ராஜ்யத்தையும் அடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆகையால் நாளைக்காய் கவலைப்படாதிருங்கள், நாளை தினம் தன்னிலுக்காய் கவலைப்படும், அந்தந்த நாள் அந்த பாடு போதும். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம அவரை தேடும் போது, அவருக்கு முதலிடம் கொடுக்கும் போது, அவர் ராஜ்யத்தை தேடும் போது எல்லாமே நமக்கு கொடுக்கிறார். ஆனால் ஒன்று, அவருக்கு பயந்து நம்ம வாழ்கிறோமா? அவருடைய கற்பனைகள், அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறோமா? அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோமா? அதை தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்துல கேட்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில அவருக்கு பயப்படாத பயத்தின் நிமித்தமாய் நீங்கள் என்ன ஆசீர்வாதங்களை பெற்றாலும், என்ன மேன்மை பெற்றாலும், என்ன நீங்க புகழை பெற்றாலும், அது எல்லாம் நரகத்துக்கு கொண்டு போய்விடும். ஆனால் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்து அதன் மூலம் வருகிற மேன்மை, அதன் மூலம் வருகிற ஆசீர்வாதங்கள், அதன் மூலம் வருகிற நன்மை இந்த பூமியிலே நம்ம அனுபவிப்போம், பரலோக ராஜ்யத்திலே போய் சந்தோஷமா அனுபவிப்போம். அதான் ஆண்டவர் சொன்னார், முதலாவது ராஜ்யத்தையும் நீதி தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கிடைக்கும். கர்த்தருக்கு பயந்து நடப்போம். கர்த்தர் நம்மளையும் நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இந்த உபாகமம் 6ல ஒரு வசனத்தை சொல்றேன். அதுல என்னன்னா, 7ஆம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, நமக்கு மாத்திரமல்ல, நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போது, வழியில் நடக்கும் போது, படுத்துக் கொண்டிருக்கும் போது, எழுந்திருக்கும் போது அவைகளை குறித்து பேசி. பாருங்க, நம்ம மாத்திரம் பயந்தல்ல, நம்ம பிள்ளைகள், நம்ம சந்ததி, அடுத்து எல்லாத்துக்கும் சொல்லணும். இஸ்ரவேல் ஜனங்கள் இன்னைக்கும் அவங்க ஜனங்களுக்கு அவங்களுடைய எத்தனையோ தலைமுறையை சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. நம்முடைய முற்பிதாக்கள் தேவன் ஈசாக்கு யாக்கோபு என்று சொல்லி. ஆனா நாம் இன்றைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோமா? ஏசப்பா இந்த உலகத்துக்கு வந்தாங்க, ஏசப்பா நமக்காய் பாடுபட்டாங்க, அடிக்கப்பட்டாங்க, நொறுக்கப்பட்டாங்க. இந்த பூமியில எவ்வளவு நீ படிச்சு பெரிய ஆளானாலும் அது பூமியிலே முடிஞ்சிடும். ஆனா பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னா அவருடைய அன்பை தேட வேண்டும், அவருடைய வார்த்தையை தேடணும், அவருடைய வசனத்தை தேடணும்னு சொல்லி கொடுத்துருக்கிறோமா? பிரியமானவர்களே, நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம் சுற்றியுள்ளவருக்கும் நம்முடைய உறவுகளுக்கும் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற வார்த்தைகளை சொல்லிக் கொடுப்போம். அதனால் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். கர்த்தர் நம்மளை வல்லமையாக இந்த பூமியிலே ஆசீர்வதிப்பார். பரலோக ராஜ்யத்தில் ஒரு பெரிய இடத்தை தருவார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.